ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியோட அம்மாவும் ஹவுஸ் ஓனரும் கோவிலுக்கு வருவாங்கங்க. கோவிலுக்கு வந்துட்டு அப்படியே திரும்பி பார்த்தா காவேரியும் விஜயும் பேசினதை பார்த்தோன்னே ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லுவாங்க, அங்கே பாருங்கள், நீங்கள் வந்து காவேரியோட வாழ்க்கை நல்லா இல்லை, அவளை பிரித்து வச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பத்தியா காவேரி தான் வேணும்ன்ட்டு அந்த பையன் என்ன தேடி வந்து காவேரி கிட்டே எவ்வளோ அந்யோன்யமாக பேசின்னு இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வைக்கணும். உங்களை நான் வீடு ஏன் தான் வாடகை விட்டேன், காலி பண்ணலான்னு சொல்கிற டைமில் அந்த பையன் என்ன அன்பாக பேசினான் தெரியுமா? அவங்க ரொம்ப வசதியாக வாழ்ந்தவங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்ட பிறகு அவங்க ரொம்ப சிரமங்களை அனுபவிக்கிறாங்க. ப்ளீஸ் வேண்டவே வேண்டாம், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணால் என்னை கேளுங்க, அவங்கள வீடை மட்டும் காலி பண்ண வேண்டான்ட்டு எவ்வளோ பணிவாக பேசினான் தெரியுமா? அந்த மாதிரி உங்கள் வீட்டு ஆற்றுக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வந்ததுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். எப்போ பாரு இந்த ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுடலான்றீங்க. அப்படி காவேரிக்கு பிரியணும்னு ஆசை இருந்தால் இவன் கூட வந்து உட்காந்து பேசின்னு இருப்பாளா? மனசு ஃபுல்லாக ஆசையை வச்சுன்னு உங்ககிட்ட நடிக்கிறா மாமின்ட்டு அப்படியே ஹவுஸ் ஓனர் சொன்னோடனே காவேரியோட அம்மா கோச்சிக்கின்னு வெளியே.